மகளிர் உரிமை தொகை என்ன சொன்னாங்க? அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு கடைசியா தகுதி வாய்ந்த மகளிர்னு சொல்லி கிட்டத்தட்ட 1 கோடி மகளிரை புறக்கணித்ததுல இருந்து மகளிர் ரொம்ப கொந்தளிப்போட இருக்காங்க.
ம், ம்.
திமுக காலத்துலதான் மீத்தேனை வந்து கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி ஹைட்ரோ கார்பனை கொண்டு வந்தாங்க, எல்லா திட்டங்களையும் வந்து கையெழுத்து போட்டு பெருமையா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. dmk வந்தாங்க, ரகசியம் தெரியும், நாங்க நீட்டா ஒழிச்சிருவோம்னு சொன்னாங்க. முடியலையே உங்களால. அவங்க வந்து சிறுபான்மை மக்கள் அப்படின்றதுனால அவர்கள் நசுக்கப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தி admk ஆட்சி காலத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து வெளியில வந்து சொன்னாங்கன்னா அவங்க வந்து பாதுகாப்பா இருக்க முடியல.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம கூட நேர்காணல்ல அதிமுக செய்தி தொடர்பாளர் டாக்டர் ஜெமிலா கலந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் ஜெமிலா மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன், thank you. நீங்க அவர் கூட டிராவல் பண்ணது, அவரை பார்த்து நீங்க அட்மையர் பண்ண விஷயங்கள் எங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணி.
அவருடைய பிறந்த நாளை மாண்புமிகு அம்மாவை போலவே, எப்படி அம்மா வந்து தன்னுடைய பிறந்த நாளை மக்களுக்கு உணவளிக்க சொல்றதா இருக்கட்டும், நலத்திட்டங்கள் ஏதாவது செய்யுங்கன்றதை சொல்லுவாங்களோ, அதே வரிசையில எடப்பாடியார் அவர்களும் அதே மாதிரி தான் இருந்தாரு. ஆயிரக்கணக்கான பேர் இரத்த தான முகாம்களில் பங்கு பெற்று இரத்தங்களை கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய பேருதவியாக எத்தனையோ பேருக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடும். அந்த மாதிரி அவர் ஒரு அப்படி ஒரு மனிதர் தான் அவர். அதையும் தாண்டி அவரை பற்றி சொல்லணும், ட்ராவல் பண்ணதுன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக அவரை நல்லா தெரியும். அவரை போன்ற ஒரு தலைவரை இந்த சமூகம் இப்போ சமூகத்தில் யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஓகே.
இந்த சமூகம் இனிமே எப்போ பார்க்க போகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்கும், குணாதிசயங்கள் இருக்கும். அந்த வகையில நிறைய பேருக்கு வந்து ஒரு அதிகாரத்துவமான ஒரு தலைமையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நான் சொல்றதான் கேட்கணுன்ற ஒரு மனப்பாங்கு இருக்கும்.
ம், ம்.
அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா தொண்டர்களை வந்து அரவணைக்கக்கூடிய பக்குவம் நிறைய பேர்கிட்ட இருக்காது. ஆனா அண்ணன் அவர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக எளிமையான ஒரு மனிதர். அவர் சட்டமன்றத்தில் பங்கேற்றதிலிருந்து பாராளுமன்றத்தில் பங்கேற்றதிலிருந்து அவர் படிப்படியாக தன்னுடைய அரசியல் பயணத்தை மக்களுடைய ஆதரவோடு அவர் வந்து வந்தவர். சும்மா ஏதோ எதேச்சையாக எங்க அப்பாவும் அதுவா இருக்காரு இதுவா இருக்காரு, அதனால நான் வந்து இந்த பதவிக்கு வந்துட்டேன், எனக்கு ரொம்ப எளிமையாக கிடைச்சிருச்சு, அந்த மாதிரி கிடையாது.
ம்.
மக்கள் ஆதரவு, அதே சமயத்தில் கட்சியினுடைய ஆதரவும் அவருக்கு அதிகமா இருந்ததுனால தான் அவர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ அவருடைய மக்கள்கிட்ட அவர் அப்ரோச் பண்ற விதம் தானே அவருக்கு தொடர்ந்து வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கிறது.
கரெக்ட்.
எடப்பாடியில் இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு கட்சியிலையுமே ஏகோபித்த ஆதரவோடு அவர் ஒரு பொதுச் செயலாளராக அவருடைய அரசியல் பயணம் இப்ப இருக்கு. முதலமைச்சராக இருந்துட்டாரு, இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. நாளைய முதல்வராகவும் அவர்தான் நிச்சயமாக வருவார் என்ற எதிர்பார்ப்பு கட்சியில் மட்டுமல்ல, தமிழக மக்களினுடைய அத்தனை பேருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா வந்துட்டு அடுத்து ஓகே.
ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கிறோம் நாங்கெல்லாம், அதை வந்து விரும்புகிறோம், தமிழக மக்களும் அதை விரும்புறாங்க. ஏன்னா பார்த்தாங்க இப்ப இருக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்கு, ஆட்சி எப்படி இருக்கு, ஆனா அவர் இருக்கிற காலகட்டங்கள் எப்படி இருந்தது.
ம் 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 ம்
ஏன்னா அவர் ரொம்ப எளிமையா நம்ம சொல்லிட முடியாது. அவர் இருந்த 4.5 ஆண்டு கால முதலமைச்சர் ஆக அவர் அரியணையில் இருக்கும் பொழுது அது ரொம்ப சேலஞ்சிங்கான பீரியடு, ரொம்ப சாதாரணமான காலங்கள் கிடையாது. கொரோனா பீரியடெல்லாம் வந்து உலகத்துக்கே தெரியாதுங்க, இப்படி ஒரு நோய் இது என்ன பண்ணுன்னு தெரியாது. அந்த நேரத்துல தன்னுடைய அமைச்சரவையை கூட்டி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து அவர் வந்து பேசி பகிர்ந்து மக்களை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றத பார்த்து மக்களுக்கு உணவளித்து அம்மா உணவகங்கள் மூலமாக அப்படி ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு முதலமைச்சர் அவர்.
ம் ம்.
அதனால மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க, மீண்டும் அவர் வரணும் அப்படின்ற ஆசை மக்கள்கிட்டையும் இருக்கு.
Okay ma'am. So இது இன்னும் கொஞ்சம் நிறைய பேச வேண்டியது இருக்கு. என்னன்னா, நீங்க ஆல்மோஸ்ட் நீங்க ஒரு 5 வருஷமா நீங்க பார்த்துருக்கீங்க. அதுக்கு முன்னாடி அவர் முதலமைச்சராக இருந்த போது அவர் நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. குறிப்பா பெண்களுக்கான திட்டங்கள் வந்து நிறைய கொண்டு வந்தாரு. பெண் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துட்டு ரொம்பவே நம்ம இப்ப இருக்க சூழ்நிலையில நம்ம அண்டர்லைன் பண்ணி தான் காட்டணும் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு.
ஆமா ஆமா, பெண் பாதுகாப்பு அப்படின்னு நீங்க குறிப்பிட்டீங்க, அது அவசியம்.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம இப்ப பேசக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண் பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ம்
ஈவன் இப்ப வந்து காவல்துறையை சார்ந்த பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு பெண் கான்ஸ்டபிள் கூட நிம்மதியா இருக்க முடியல, அவங்கள கூட மொலஸ்ட் பண்றாங்க, தவறாக அப்ரோச் பண்றாங்க, பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்றாங்க.
ம்.
ஆனா நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எல்லாமே எப்பவுமே பெண்கள் ரொம்ப சேஃபா இருந்திருக்காங்க, ஒரு சேஃப் ஹேண்ட்ல இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கு குறிப்பா அம்மா வந்து தலைமையேற்று கொண்டு வந்து இந்த கட்சியை இவ்வளவு தூரம் வந்து நிறுத்திய விதம், அம்மாவின் வளர்ப்பு அப்படின்ற வகையில் அந்த வகையில் வந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய காலகட்டத்திலும் அப்படிதான்.
ஓகே.
நீங்க காவலன் ஆப் அதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணதா இருக்கட்டும், அந்த 181 டோல் ஃப்ரீ நம்பரு, உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருந்தால் இமீடியட்டா நீங்க வந்து அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிங்க் பேட்ரோலு அந்த மாதிரி வந்து பெண்கள் பாதுகாப்புல ரொம்பவே அக்கறையோட இருந்தாங்க.
ஆ. ஸோ பிங்க் bustrolls கூட அந்த டைம்ல கொண்டு வந்து பேட்ரோல்.
இப்படி ரோட்ல நடமாட முடியாத அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் கஷ்டப்படுறாங்களே, அந்த மாதிரி நிலைமை அன்னைக்கு கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கும் டாஸ்மாக் இருந்துச்சு, நம்ம இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய டாஸ்மாகா இருக்கட்டும், மது பழக்கங்கள், வேற போதை கலாச்சாரமும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா ஆயிருக்கு. அப்போ இருந்த கட்டுப்பாடு இன்னைக்கு இல்லை. அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு காவல்துறையும் இல்லை, அரசாங்கமும் இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம், ம்.
அப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இமீடியட்டா வந்து அவங்க வந்து தைரியமா வந்து சொல்ல முடிஞ்சிச்சு. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து வெளியில வந்து சொன்னாங்கன்னா அவங்க வந்து பாதுகாப்பா இருக்க முடியல. அப்படி ஒரு மோசமான ஒரு நிலைமை இருக்கு. அப்படி வகையில நீங்க பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு பொற்காலமா இருந்தது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான். ஸோ அவர் கொண்டு வந்த இந்த மாதிரி பாதுகாப்புக்கான திட்டங்களா இருக்கட்டும், நலத்திட்டங்களாக இருக்கட்டும்.
ஸோ நலத்திட்டம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கேட்கணும், இந்த மகப்பேறு விடுமுறை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணது, அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த ஊதியத்தை உயர்த்தினது, உள்ளாட்சியில 50% பெண்களுக்கு அப்படின்னு அந்த ஒதுக்கீடு.
ஆமா ஆமா
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது விமன் எம்பவர்மெண்ட்ல வந்துட்டு அவர் அதிகம் கவனம் செலுத்தியிருக்காரோ அப்படின்னு ஒரு கேள்வி தோணுது.
ஆமா,
ஸோ நீங்க உங்களுக்கு ஆஸ் அ விமனா அதை பார்க்கும்போது எப்படி இருந்தது? அண்ட் சக பெண்களை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதுதான். இது வந்து அம்மாவினுடைய காலத்திலிருந்தே அது அப்படிதான் வந்தது. ஏன்னா அம்மா வந்து ஒரு பெண்ணா இருக்கும் பொழுது அவங்க வந்து விமன் எம்பவர்மெண்ட், விமன் டெவலப்மெண்ட்ல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
எப்படின்னா நீங்க இந்த கறவை மாடுகள் கொடுக்கிற திட்டத்துல இருந்து நீங்க ஆடு மாடுகள் கொடுத்ததுல கூட அதுல ஒரு ஆண்டர்பிரனர்ஷிப்பை வந்து அவங்க பில்டு பண்ணாங்க.
ம், ம், ம்.
ஒரு தொழில் முனைவோராக படிக்காத பெண்கள் கூட உருவாக முடியும் அப்படின்ற ஒரு அற்புதமான எண்ண ஓட்டத்தில் உருவானது தான் அது. மகளிர் சுய உதவிக்குழு திட்டங்கள் கொண்டு வந்தது. நீங்க சொன்ன மாதிரி உள்ளாட்சியில் 50% இட ஒதுக்கீட்டை வந்து அம்மா தான் அறிமுகப்படுத்தினாங்க.
ஒதுக்கீடு ம்.
அதன் மூலமாக பெண்கள் அந்த பொருளாதாரத்தில் தன்னிறைவோடு இருக்கிறது மட்டும் இல்லை, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும். ஏன்னா பெண்கள் வந்து எந்த வகையிலும் தகுதியில் குறைந்தவர்களே கிடையாது. எல்லா வகையிலும் ஆண்களுக்கு இணையானவர்கள். அம்மாவே ஒரு பெண் முதலமைச்சராக இருந்து அற்புதமாக ஆட்சி செய்து காட்டியிருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட பெண்கள் அரசியலுக்கு நிறைய வர வேண்டும் என்ற ஊக்குவிப்பை கொண்டு வந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த வகையில் தான் எடப்பாடியார் அவர்களும் அதே மாதிரி தான் இது பண்ணாங்க.
ஓகே.
இந்த 50% இடஒதுக்கீடு வந்து அம்மா காலத்திலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டு இன்னைக்கு ரொம்ப எளிமையாக நிறைய பெண்கள் இன்றைக்கு அரசியலுக்கு வரணும். இப்ப என்னை போன்ற பெண்கள்லாம் தைரியமாகவும் துணிச்சலாகவும் அரசியலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியது வந்து அம்மா. அதை தொடர்ந்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தான். இவங்கெல்லாம் போட்ட அடித்தளம் தான் இன்னைக்கு பெண்கள் வந்து இன்னைக்கு சம உரிமை பத்தி பேசுறோம், சமத்துவம் பத்தி பேசுறோம். சம உரிமையும் சமத்துவமும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் எப்படி வரும் அப்படின்னா அவர்களுடைய பொருளாதார தன்னிறைவு. என்னால இன்னைக்கு ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது வாங்க முடியும் அப்படின்னா நம்ம சொந்தமா சம்பாதிக்கணும்.
ம்.
அப்ப அந்த சம்பாதிக்கக்கூடிய பக்குவத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய கடமை அரசாங்கத்திற்கு இருக்கிறது. படிச்ச பெண்கள் தான் வர முடியுமா? அப்ப படிக்காத பெண்கள் மேல்நிலைக்கு வர முடியாதா அப்படின்னா நீங்களும் வர முடியும்.
ம்.
அதுக்குதான் இந்த மாதிரி நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, என்ன கறவை மாடு கொடுக்குறாங்க, ஏன் கொடுக்குறாங்கன்னா பால் கறந்து அவங்க வியாபாரம் பண்ணி, ஏன் ஈவன் அவங்க கிட்ட ஒரு 2-3 பேர் வேலை பார்த்துருப்பாங்க.
ரைட். ம். ம்.
அப்ப அவங்க வந்து ஒரு முதலாளித்துவத்தோடு அவர்கள் வாழக்கூடிய தகுதியை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க. பெண்கள் வந்து படிக்க முடியல, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு சைக்கிள் கொடுக்கறது, இது லேப்டாப் கொடுக்கறது, அதுக்கப்புறம் டூ வீலருக்கு மானியம் கொடுக்கறது, இப்படி பெண்களுடைய ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் ஒரு அந்த மிகப்பெரிய பங்கை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண் பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருக்கு. இப்படி ரோட்ல நடமாட முடியாத அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் கஷ்டப்படுறாங்களே, அந்த மாதிரி நிலைமை அன்னைக்கு கிடையாது. நிறைய பேருக்கு வந்து ஒரு அதிகாரத்துவமான ஒரு தலைமையெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். நான் சொல்றதான் கேட்கணுன்ற ஒரு மனப்பாங்கு இருக்கும்.
ம். ம்.
நமக்கெல்லாம் தெரியும் கள்ளச்சாராயத்துல இறந்து போனவங்களை பத்தி. ஆனா ஒவ்வொரு குடும்பத்திலும் 2 பேர் கண் பார்வை இல்லாம இருக்கிறாங்க.